Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தோட 6வது நாள். இந்த 6வது நாளில் நான் எப்படியெல்லாம் பூஜை பண்ணேன் அப்படிங்கிறத தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்ட விஷயங்கள்லாம் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை 4:45க்கு தான் எந்திரிச்சேன். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணிங்கிறப்பவே எந்திரிச்சேன். இன்றைக்கி 4:45க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்துட்டு நம்ம எப்போதும் போல் முருகப்பெருமானை கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் செய்ய ஆரம்பித்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நான் எதுக்காக தொடர்ந்து நான் செஞ்சிட்டே வர்றேன் அப்படின்னா, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் சண்டே வருது இல்லையா, இந்த சண்டேக்குள்ளே அது நடக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக அது நடக்குங்கிற நம்பிக்கையோடு நான் என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சிட்டே இருக்கேன். நான் இது வரைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜைகள் செஞ்ச நாட்கள்லேருந்து நான் நினச்ச காரியங்கள் அனைத்துமே நடந்திருக்குது. இது நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்று கூட கிடையவே கிடையாதுங்க. எப்போ அப்பையிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 22 வருஷம் அது மேரேஜ் முடித்த நாட்கள்லேருந்து நான் அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம வீட்டில் வந்து தீபம் வைப்பேன். அது எப்படிங்கிறதெல்லாம் அப்படியே நான் வந்து இந்த பதிவில் சொல்லிகிட்டே வர்றேன் பாருங்கள். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு எரியும் வீடு வந்து வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பழமொழியில தான் எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து தீபம் எரிஞ்சிகிட்டே இருக்கணுங்க. காலையிலேயும் தீபம் ஏற்றுங்க, சாயந்தரமும் தீபம் ஏற்றுங்க. எப்போதும் நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்க வீட்டில் வந்து எந்த ஒரு கஷ்டங்கிறதே இருக்காது. அப்படியே நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அது அப்படியே வந்து கரைஞ்சி போகும். அதை நீங்கள் வந்து உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கவே ஆரம்பிப்பீங்க. அதை நீங்கள் வந்து உணர்வீங்க. இப்போ நிறைய சிஸ்டர் வந்து கேட்குறீங்க, அக்கா பீரியட்ஸ் டைமில் வந்து நாங்கள் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே போல் வந்து வாடகை வீட்டில் குடி இருக்கிறோம், எங்களுக்கு வந்து பூஜை ரூமு கிடையாது, கிச்சனில் தான் வந்து சாமி வந்து வச்சுருக்கோம், கிச்சன் செல்ஃபில் தான் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம் அப்படியெல்லாம் கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் வந்து கிச்சனில் வச்சு வழிபாடு செய்யலாம். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து தீபம் எரியணும். எந்த நாள் ஏற்றக்கூடாது அப்படின்னா நாம் வந்து அந்த நாள் வந்து தீபம் ஏற்றாதீங்க.
நம்ம மாதம் மாதம் தலை குளிப்போம் இல்லையா?
அந்த 3 நாள் வந்து பூஜை ரூமுக்கே போகாதீங்க. மற்றபடி 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்றலாம். இல்லை நீங்கள் வந்து உள்ளே போகக்கூடாதே தவிர நம்ம வீட்டில் உள்ளவங்களை வச்சு தீபம் ஏற்றலாம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தீபம் ஏற்ற சொல்லலாம். பெண் குழந்தைகளே இல்லை, எங்கள் வீட்டில் 2 பசங்க தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த பசங்களை தீபம் ஏற்ற சொல்லலாம். நாம தான் உள்ளே போகக்கூடாது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் எந்த தீட்டும் கிடையாது. இதெல்லாம் அந்த காலத்தில் எதுக்காக இந்த தீட்டுங்கிறதே கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய உடம்பு வந்து ரொம்ப வந்து எல்லா பக்கமுமே வலி இருக்கும். இன்னொன்று அவங்களுக்கு ரொம்ப அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ரெஸ்ட்டு தேவை. அதனால் அவங்களுக்கு எந்த வேலைகளுமே வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது மன ரீதியாகவும் உடம்பு ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னொன்று அந்த டயத்தில் ஹார்மோன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து பெண்களுக்கு வந்து அதிக கோபத்தை கொடுக்குற அளவுக்கு வந்து ஹார்மோன்ஸ்லாம் வந்து அதிக மாற்றங்கள் ஏற்படும். அதனால் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து அந்த 3 நாட்கள் வந்து தனியாக வந்து அவங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்க. தனியாக படுக்கை இருக்கும், தனியாக சாப்பிட்றதுக்கு தட்டு டம்ளர் எல்லாமே தனித்தனியாக கொடுத்து உன்னோட வேலைகளை நீ செஞ்சுக்கோ, நீ அதே இடத்துல இரு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. அதுதான் காரணம். மற்றபடி அதில் வந்து தீட்டு நம்ம அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதெல்லாம் கிடையாது. அந்த 3 நாள் உங்களுக்கு ரெஸ்ட்டு, அவ்வளோதான். அதனால் இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதை கடைப்பிடிச்சிக்கிட்டே தான் வர்றோம். நம்ம அப்போ அந்த காலத்தில் நம்மளுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை அப்படியே நாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம். அதனால் அந்த 3 நாள் மட்டும் நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டாம். அது உங்களுடைய ரெஸ்ட்டுக்காக மட்டும்தான். அன்னைக்கும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு மன உளைச்சல் ஆகிட்டு இன்றைக்கி இத்தனை நாள் நம்ம தொடர்ந்து தீபம் ஏற்றணுமே, இன்றைக்கி நம்ம ஏற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி மன வருத்தப்பட வேண்டாம். அன்னைக்கும் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்ற வேண்டாம், நம்ம வீட்டில் உள்ளவங்களை வச்சு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போது தீபம் எரியணுங்கிறதுக்கு வேண்டியதான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் இறந்தால் கூட நம்ம வந்து வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இறந்துட்டாங்க, யாராவது நம்ம வீட்டில் வந்து தவறிட்டாங்க அப்படின்னா கூட அந்த நாள் கூட வீட்டை வந்து இருட்டாக போடக்கூடாது. என்றைக்குமே ஒளி இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து லட்சுமி வந்து வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த 15 நாளும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க வீட்டில் தொடர்ந்து தீபம் ஏற்றுவாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா 30 செல்கிற வரைக்கும் தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா 30க்கு மேலே நம்ம வந்து கோவிலுக்கு போக ஆரம்பிப்போம். சில பேர் இப்போல்லாம் வந்து 15 நாள் காரியம் முடிஞ்சோடனே கோயிலுக்கு போகிற 16வது காரியம்லாம் சில டைம் வைப்பாங்க இல்லையா? அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சில பேர் வீட்டில் 15 வைப்பாங்க, சில பேர் பக்கம் 16 வைப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரைமுறைகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தர் மாறிக்குவாங்க. முதல்ல 30 சென்டாக தான் வந்து கோவிலுக்கு போகணுமாங்க. ஆனால் இப்போ போகிற அவசர காலத்தில் 16 வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற இதுக்கு வந்தாச்சு எல்லாருமே. அதனால தான் அது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த காலத்தில் அப்போ கூட வீட்டை இருட்டாக போடக்கூடாது, வீட்டில் வந்து தீபம் எரியணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் தினமுமே தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சாயந்தரமும் நம்மளுடைய வீட்டில் தீபம் ஏற்றுவோம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா கூட அந்த நாள் நம்ம தீபம் ஏற்ற முடியாத அந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை வந்து வரைமுறையாகவே வச்சாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாளும் நம்ம வீடு இருட்டாக இருக்கக்கூடாது. அதனால தான் தினமுமே வந்து நம்ம இறந்தவங்களை வேண்டி அவங்களுக்கு நம்ம தீபம் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து அந்த 16 நாள் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை 30 முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கோவிலுக்கு போய்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த அந்த டைமே பார்த்திங்க அப்படின்னா மலை ஏறுற கோவிலுக்கு மட்டும்தான் போகக்கூடாது, மற்ற எல்லா கோயிலுக்கும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்தே நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்த ஒரு சில நல்ல ஒரு விஷயங்களை தான் வந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தீபம் வீட்டில் எரிஞ்சிட்டே இருக்கணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய தீபம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலை வந்து கூடிய சீக்கிரமே நடத்தி கொடுக்கும். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான், அக்கா நாங்கள் வாடகை வீட்டில் குடி இருக்கிறோம், எங்களுக்கு பூஜை ரூமுங்கிறது தனியாக கிடையவே கிடையாது, கிச்சன் செல்ஃபில் தான் வந்து சாமி வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அங்கே தான் நாங்கள் அசைவம் செய்கிறக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தெய்வத்தை நாம் எப்படி கும்பிட்டாலும் தெய்வம் தெய்வந்தான். நாம் வந்து இப்படி தான் நீ கும்பிடணும், என்னை இந்த இடத்துல தான் வச்சு நீ வந்து வழிபாடு செய்யணும், எனக்கு இது மாதிரி தான் நீ நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு தெய்வமும் நம்மக்கிட்ட கேட்குறதில்ல, எதிர்பார்க்கறதில்ல. நம்மளுடைய மன திருப்திக்காக தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நாம் செய்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கிச்சனில் வச்சு தாராளமாக வழிபடலாம். இப்போ நான் வாடகை வீட்டில் இருந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான், எந்த ஒரு செல்ஃபுமே இருக்காது. கிச்சன் செல்ஃபு இல்லை அப்படின்னா ஹாலில் ஒரு செல்ஃபு கொடுத்துருப்பாங்க. ஹாலில் தான் அத்தனை விஷயங்களும் நம்ம வந்து நல்லது கெட்டது எல்லாமே அந்த ஹாலில் தான் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இப்போ நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டா கூட நம்ம ஹாலில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கண்டிப்பாக தெய்வங்களை அங்கே தான் வச்சு ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் வந்து தெய்வம் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கும். நீங்கள் தாராளமாக கிச்சனில் பூஜை அறையை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு ஒரு வேளை கஷ்டமாக இருந்தது, இப்போ ஒரு சில பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆணியெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து அடித்து கொடுத்துருப்பாங்க, செல்ஃப்கள் எல்லாம் வந்து ஆணி அடித்து கொடுத்துருப்பாங்க. அந்த டயத்தில் ஸ்க்ரீன் போடுறா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அதுவுமே முடியல அப்படின்னா கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எப்போதும் போல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலையிலையும் சாயந்தரமும் அதிகாலையிலே தீபம் ஏற்றுங்க. நான் சொன்னது மாதிரி இப்போ எனக்கு மேரேஜ் ஆகி 22 இயர்ஸ் ஆகுது அப்படின்னா அத்தனை நாளும் நான் தீபம் ஏற்றி இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற நாட்கள் தான் வந்து தீபம் ஏற்ற முடியாது தவிர மற்ற எல்லா நாட்களும் தீபம் ஏற்றிருக்கேன். நம்ம தீபம் ஏற்ற முடியாத நாட்களில் தீபம் ஏற்ற மாட்டேன். எப்போதுமே எங்கள் வீட்டில் தீபம் எரிஞ்சிகிட்டே இருக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் நான் வீடு கட்டினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் வாடகை வீட்டில் இருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபில் தான் வச்சுருப்பேன் இல்லையா. செல்ஃபில் வந்து அந்த அணையா தீபம் வந்து எரிஞ்சிகிட்டே இருக்கும். அப்போ அந்த லட்சுமி விளக்கு சின்ன விளக்கு தான் வச்சுருப்பேன். அப்போல்லாம் நம்ம வந்து இவ்வளோ வசதி வாய்ப்பெல்லாம் அப்போல்லாம் கிடையவே கிடையாது. வாடகை வீட்டில் இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் முன்னேறி நம்ம வந்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுல உண்மையாலுமே நம்ம வாழ்க்கையில் வந்து அவ்வளோ முன்னேற்றம் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நம்மளுக்கிட்ட வந்து தங்கணும். நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம சம்பாதிப்போம். அது வந்து வீண் செலவு பண்ணாமல், வீண் விரைய செலவுகள் ஆகாமல் நம்ம வீட்டில் வந்து அந்த செல்வம் வந்து தங்கணும். அப்போ அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்போதுமே இருக்கணும். நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கணும். நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கணும். எனக்கு குலதெய்வத்தை வந்து ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே குலதெய்வத்துடைய பேரை சொல்லுவேன். எப்போதும் சாமி கும்பிடையில ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை பேரை சொல்லிட்டு தான் தீபமே ஏற்றுவேன். அதே போல் தான் எல்லா பக்கமுமே. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது விநாயகர் பெருமான்.
அப்பையிலேருந்து 22 வருஷமாக ஒரு விநாயகர் சிலை வாங்கி வச்சு அந்த விநாயகருக்கு முன்னாடி தீபம் ஏற்றாத நாட்களே கிடையாதுங்க. அதிகாலையில் எழுந்திரிச்சு வாடகை வீட்டில் இருந்தாலும் தீபம் ஏற்றுனேன், சொந்த வீடு கட்டியும் தீபம் ஏற்றுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கடவுளுடைய அனுகிரகத்தால் அதிகம் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபம் ஏற்றுற பழக்கம் மட்டும் எனக்கு இது வரைக்கும் போனதே கிடையாது. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து அது அப்படியே உடனுக்குடன் அது வந்து நடத்தி கொடுக்கும். அதனால் வீட்டில் எப்போதும் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றாத நாட்களில் வந்து விட்டுருங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு இருக்கேன், ஊருக்கு போகிற நாட்களில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க. இப்போ நானுமே பார்த்தீங்க அப்படின்னா அம்மா ஊருக்கெல்லாம் போயிருந்தேன் இல்லையா, அங்கே என்னோடய சுச்சுவேஷன் எதுவும் பூஜையும் செய்ய முடியல, ஓகே அப்படின்னு விட்டாச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஊருக்கு போகிறோம், நாம் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிறோம், இல்லை எங்கேயாவது ஒரு ரூமில் போய் நம்ம தங்குறோம், ஒரு வேலை விஷயமா போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அன்னைக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுடைய பூஜையை செய்யணும். எனக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்கும். அப்படி பூஜை செஞ்சால் தான் நான் நினைக்கிற காரியங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு ஆழமான ஒரு எண்ணம் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்ம வீட்டில் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 முக விளக்கெல்லாம் இப்போ வந்து விற்கிது. நான் நம்ம வீட்டில் வச்சு ஏற்றி இருக்கிறேன், பார்த்துருப்பீங்க. அது பஞ்சமுகம் இருக்கும் அதில். அது இருந்தால் போதும். நீங்கள் நிறைய விளக்குகள் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. கொஞ்சம் ஒரு சின்ன நெய் பாட்டில் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பாட்டிலில் ஆயில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். பூஜைக்கு தேவையான ஒரு சின்ன ஃபோட்டோ படம், உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த படத்தோடைய ஃபோட்டோவோ இல்லை குட்டி சிலையோ இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அதை அங்கே வச்சு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இல்லை தொடர்ந்து செய்ய முடியாத நாட்கள் இதெல்லாம் யார் எடுத்துகிட்டு போய் அங்கெல்லாம் எப்படி இருக்கோ இடம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அந்த நாட்களில் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்த நாள்லேருந்து உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்ய ஆரம்பிங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அதுலேருந்து நீங்கள் வந்து இப்போ நான் 4 நாள் செஞ்சுருக்கேன், இப்போ நான் வெளியில் வந்து ஊருக்கு போயிட்டேன், என்னால் வந்து தொடர்ந்து அந்த பூஜை செய்ய முடியல அப்படின்னா 5வது நாள் நீங்கள் கணக்கு வச்சுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து இந்த பூஜைகளை செய்யலாம். இப்போ நான் நினச்சிருக்கக்கூடிய காரியம் இந்த சண்டேக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பூஜைகள் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நடக்கும், அதை நோக்கி நான் போயிட்டுருக்கிறேன். அது என்னென்னு அப்படிங்கிறத நான் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இன்றைக்கி 6வது நாள் மனநிறைவோடு என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை நடந்தது. அப்படியே பூஜை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5:50 ஆயிடுச்சு. அப்படியே நம்ம வீட்டுக்கு பின்னாடியே முருகர் வந்து உட்காந்துருக்காரு பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக தோகை விரித்து அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க. நான் அதை ஷார்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன், நான் அடுத்த பதிவாக கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் அந்த ஜன்னலை திறந்த சவுண்டு கேட்டுட்டு அது அப்படியே அந்த தோகை கீழே அப்படியே போட்டுருச்சு.
ரொம்ப நிம்மதியாகவும் இருந்தது. முருகரும் நம்மளுக்கு வந்து நிற்கிறாரு, நம்ம பூஜை செஞ்சு முடிக்கிறோம், முருகர் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு இந்த நாள் வந்து சூப்பராக முடிஞ்சது. எல்லாருக்குமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.